Siragadikka Aasai serial இன்னைக்கு ஆரம்பத்திலேயே யாரோ ரெண்டு பேர் முகத்தில் கர்ச்சீப்பு கட்டிக்கிட்டு நீத்துவோட ஹோட்டலோட கிச்சன் ரூமை கொளுத்துற மாதிரியும், அதுக்கப்புறம் நீத்துவோட பெட்ரூம்குள்ளாரையே பூந்து நீத்துவோட காலை அடித்து உடைக்கிற மாதிரியும் நமக்கு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் விடிஞ்சதுக்கு விடிஞ்ச மாதிரி காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயா, அண்ணாமலை, மீனா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம ரவி கோவமாக வராப்புல. கோவமாக வந்த உடனே நம்ம முத்துவோட சட்டையை பிடிச்சி எதுக்குடா இப்படி பண்ணுன அப்படின்னு கேள்வி கேட்குறாப்புல. முத்துவுக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நீ ஏன்டா போய் நீத்துவோட ஹோட்டலை கொளுத்துன, அது மட்டும் இல்லாமல் நீத்துவை அடித்து காலெல்லாம் உடச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம முத்து மேலே ரவி பழி சொல்கிறாப்புல. என்னடா சொல்கிற, நான் எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்னு முத்து சொல்லி பார்க்குறாங்க. அண்ணாமலை, மீனா இவங்க ரெண்டு பேருமே முத்து இதை பண்ணலை, பண்ணியிருக்க மாட்டாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ரவி வந்து நம்பவே மாட்டேங்கிறாப்புல. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்காப்புலையாட்டுக்கு. அங்கே போலீஸ்லாம் வந்து கேட்கும் பொழுது இந்த நீத்து முத்துவை சொல்லவே இல்லை. ஆனால் ரவி கிட்ட முத்து உங்கள் அண்ணன் தான் இப்படி என்னை ஹோட்டலில் வந்து மிரட்டினாப்புல, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹோட்டலையும் எரிச்சிட்டாப்புல, என் காலையும் அடிச்சு உடைச்சிருக்கான் உங்கள் அண்ணன் அப்படின்னு நீத்து ரவி கிட்ட சொல்ல, அதை நம்பி வந்து இந்த ரவியும் முத்துவை சந்தேகப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் இந்த விஜயா நீ பண்ணது தான் கரெக்டு அப்படின்னு முத்து இப்போ தான் கரெக்டாக பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப என்ன நடந்திருக்கும் அப்படின்னு தெரியாம நம்ம முத்து வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. மேபி என்ன இந்த நீத்துவே பயங்கரமாக ஆளை செட் பண்ணி அதுவே இப்படி எல்லாம் பண்ணி இருக்கும். ஸோ அப்படின்னா தானே குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும், ரவி தன் பக்கம் வருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கால் ஃப்ராக்சருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், அதுக்கு ரவி தான் சைன் பண்ணணும் அப்படின்னு வேறையா ரவி கிட்ட ரவியை இழுத்து விடுது இந்த நீத்து. ஸோ கண்டிப்பாக இதனால ஸ்ருதியும் ரவிக்கும் இடையே பயங்கரமான கேப் உள்ள போகுது அப்படிங்கிறது நல்ல தெல்ல தெளிவாக தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நீத்து ரவி இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரியே இருக்கும். இதனால ஸ்ருதி இன்னும் அதிகமாக கோவப்படத்தான் போகுது. இந்த பக்கம் மனோஜை காமிக்கிறாங்க. மனோஜோட ஷோரூமுக்கு இந்த ரோஹிணி இன்னொருத்தரை அழைச்சிக்கிட்டு வருது. அவரும் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் பண்ணுவாராட்டுக்கு. அவரையும் இழுத்துக்கிட்டு வந்து நம்ம மனோஜோட கடையை சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.